சிம்டம்ஸ்லாம் என்ன வரும்? ரெண்டு வகையாக நம்ம அதை பிரிக்கலாம். ஒன்று வந்து பிலியரி காலிக்னு சொல்லுவோம். ஏதாவது ஒரு ஆயிலி ஃபுட் அவங்க சாப்பிட்டாங்க, ஒரு நான்வெஜ் சாப்பிட்டாங்க, அல்லது பஜ்ஜி வடை அது போல் ஒரு மிக்சர் அது மாதிரி ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா இந்த பித்தம் வந்து சரியாக வெளியில் வர முடியாமல் தடுமாறும் போது ஒரு சின்ன ஒரு வலி வரும். அதுக்கு பேர் பிலியரி காலிக். இன்டர்மிட்டண்டாக தொடர்ந்து வலிக்காது, முறுக்கி வலிக்கும், வெட்டுரும், முறுக்கி வலிக்கும். ஒன்ஸ் அந்த ஃபுட்டு டைஜஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த வலி குறைஞ்சிரும். இவங்களுக்கு <clears throat> உடனடியாக நம்ம எந்த வைத்தியமும் பண்ண வேண்டாம். அவங்க உணவு முறையிலேயே லேசாக <clears throat> மாற்றங்களை ஏற்படுத்தி கொழுப்பு சம்பந்தப்பட்ட ஆயிலி ஃபுட்டெல்லாம் தவிர்த்துட்டோம்னா இந்த பிலியரி காலிக் வராது. நம்ம பேறுகாலத்தை தாண்டி டெலிவரி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். ஆனால் இரண்டாவது வலிங்கிறது அக்யூட் கோலிசிஸ்டைட்டிஸ், இன்ஃப்ளமேஷனால வருது. காலிக்குக்கும் இன்ஃப்ளமேஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுபோல பேறுகாலத்தில் யாருக்காவது இன்ஃபெக்ஷன் வந்து அல்லது இன்ஃப்ளமேஷன் வந்து தொந்தரவு கொடுத்தா நம்ம இன்டர்வென்ஷன் பண்ணணும். இந்த ரெண்டையும் எப்படி பிரிச்சு பார்க்கறது? அந்த இன்ஃப்ளமேஷன் வந்தவங்களுக்கு வலி வந்து வித்தியாசமா இருக்கும். எப்படி இருக்குன்னா தொடர்ச்சியா வலிக்கும். மேல் வயிற்றுல வலது பக்கம் அந்த வலி இருக்கும், தொடர்ச்சியா இருக்கும், கிராஜுவலா அதிகமாகவும் இருக்கும். It may be associate fever, கொலஞ்சைட்னு சொல்லுவோம், குளிர் காய்ச்சல் கூட இருக்கும். அந்த வலி அப்படியே நேர் பின்னாடி முதுகு பக்கம்.